Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் இருபத்தி நான்கு. டாக்டர் வெளியே வந்து பிரீத்தியை போய் பார்க்குமாறு சொல்லும் வரை எல்லோரும் ஒருவித சோக நிலையிலேயே இருந்தனர். பத்மஜா, மிஸ்டர் ஹரிஷ், நீங்க போய் உங்க குழந்தையும் மனைவியையும் பார்க்கலாம் என கூற ஹரிஷ் எல்லோரையும் பார்த்து, அம்மா நீங்க எல்லாரும் போய் பாருங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை செய்யாம என் எதிர் முகத்துல விழிக்க விருப்பம் இல்ல என்று கூற வளர்மதியோ, ஹரிஷ் என்னப்பா கீதாவை ஏதாவது செய்ய போறியா? அவளை ஏதாவது செஞ்சு நீ பிரச்சனையில மாட்டிக்கொள்ளாத ஹரிஷ், இப்போதுதான் ஒரு கஷ்டம் முடிவுக்கு வந்திருக்கு, அடுத்து மறுபடியும் ஏதாவது செஞ்சிடாத. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் குடும்பம் குழந்தையோட சந்தோஷமா வாழ்வதை பார்க்கணும், அதைத்தான் உங்க அப்பாவும் விரும்புவார் என்க. பிரணீஷ், அம்மா என்ன பேசுறீங்க? அவன் நம்ம அப்பாவையே கொன்னு இருக்காங்கம்மா. அது மட்டும் இல்ல, ஹரிஷோட வாழ்க்கையே கேள்விக்குறி ஆக்கியிருக்காங்க. அவளை சும்மா விட சொல்றீங்களா? முடியாதும்மா, இந்த விஷயத்துல நாங்க சும்மா இருந்தா நாங்க ரெண்டு பேரும் ஆம்பளையே கிடையாது என்று இருக்கிற ஹரிஷ், அம்மா பிளீஸ், எப்பொழுதாவது நான் ஒரு நல்ல மகனாவும் நல்ல கணவனாவும் இருக்க ஆசைப்படுறேன், என்னை தடுக்க வேண்டாம் என்று கூற வளர்மதியோ, வேண்டாம் ஹரிஷ், அவளுக்கு தப்பு செய்தாதான், அவளும் தப்பு செஞ்சாதான், ஆனா உன் அப்பாவை கொன்ற அந்த சுந்தர் உயிரோட இல்லையே, இவளை ஏதாவது செஞ்சா அந்த பாவமும் நம்ம குடும்பத்தை தான் சேரும். ஆயிரம் இருந்தாலும் அவ ஒரு பொண்ணு, உன்னுடைய பலத்தை ஒரு பொண்ணு கிட்ட காமிக்கிறது கோலத்தனம். கீதாவுக்கு கீதாவுக்கு உரிய தண்டனையை நான் தர்றேன். என் மனசுல அண்ணன் மகள்கிற பாசம் எல்லாம் இல்ல, என் பிள்ளைகள் வாழ்வு சிறக்கணும், அதுக்காக அதனால அவளை நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. ஹரிஷ், அம்மா என்னை தடுக்க வேணாம், ஆனா உங்களுக்காக ஒரு விஷயம் நான் செய்யறேன். எந்த காரணத்தை கொண்டும் கீதாவோட உயிருக்கோ மான மானத்துக்கோ என்னால பங்கம் வராது. ஆனா ஏன் தான் உயிர் வாழ்றோம்னு அவ வாழும் ஒவ்வொரு நொடியும் துடிக்க வைப்பேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியே வந்தவன் யாருக்கோ செல்லில் அழைத்து ஏதோ சொன்னான். கொஞ்ச நேரத்தில் அவள் அவன் செல் சினுங்கியது. அதை எடுத்து காதில் வைத்து என்னாச்சு என்று கேட்க, பொண்ணை தூக்கிட்டாங்க சார், நீங்க சொன்ன மாதிரி தப்பா நடந்துக்கல, ஆனா பொண்ணை தூக்குன பொம்பளை ரவுடி, அந்த பொண்ணை செம்மையா அடி அடிச்சிருச்சு, உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்ல சார், எதா இருந்தாலும் போன் பண்றோம் என்று சொல்ல ஹரிஷ், ஞாபகம் இருக்கட்டும், அவ உயிருக்கோ இல்ல மானத்துக்கோ எந்த ஆபத்தும் வரக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு மேல அவளுக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க, அவ வாழ்நாள் முழுவதும் இனி சூரிய வெளிச்சத்தையே பார்க்க கூடாது என்று சொல்லி போனை வைக்க பிரணீஷ் அவன் அருகில் வந்து நின்றான். என்னாச்சு ஹரிஷ்? ஒண்ணுமில்ல அண்ணா, அவளுக்கு இந்த ஹரிஷ் யாருன்னு புரிய வைக்கிறேன். என் குடும்பத்திலேயே ஒருத்தி இந்த அளவுக்கு விளையாடி இருக்கா, அவளை சும்மா விடுவேனா என்று கர்ஜிக்க பிரணீஷ் அவள் தோள்களை அழுத்தி, நீ போய் பிரீத்திய பாரு, அவ இன்னும் கண்ணு முழிக்கல, ஆனா கண்ணு முழிச்சா உன்னைத்தான் தேடுவா என்று சொல்ல பிரீத்தியை பற்றி சொன்னதும் ஹரிஷ் கண்கள் கலங்க, அவ என்ன மன்னிப்பாளா அண்ணா என்றான். பிரணீஷ் அவன் கண்க கைகளை பிடித்து, எல்லாம் நல்லபடியா நடக்கும் ஹரிஷ், நீ போய் பாரு, ஒருவேளை அவ உன்னை மன்னிக்கலன்னாலும் நம்பிக்கை இழக்காத, அவ மனம் உன்னை உன்னை ஏற்கும் வர பொறுமையா இரு, காலம் எல்லாத்துக்கும் மருந்து, போ போய் அவளை பாரு என்றான். ஹரிஷ் பிரீத்தி இருந்த அறைக்கு உள்ளே நுழைந்ததும் அவன் கண்கள் மனைவியை தேன் வரு மனைவியைத்தான் வருடியது. பாவம், ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டா. என் வாழ்நாள் முழுதுக்கும் என் கண்மணியை நான் எதுக்காகவும் அளவிட மாட்டேன் என்று நினைத்து கொண்டு அவள் படுக்கைக்கு அருகில் இருந்த சேரில் அமர்ந்தான். அவன் அமர்ந்ததும் அவன் மகன் சினுங்க, ஹரிஷ் என்னடா எதுக்கு நீ அழற, நீ வெளியில வர்றதுக்குள்ள எங்களை எல்லாம் அழ வச்சுட்டு இப்போ நீ எதுக்கு சினுங்குற என்று செல்ல சண்டை போட அதற்கும் அவன் மகன் சினுங்கினான். அதை பார்த்து எல்லோரும் சிரிக்க ஹரிஷுக்கும் சிரிப்பு வந்தது. மெதுவாக மகனை கைகளில் ஏந்தியவன் அவன் நெற்றியில் முத்தமிட்டு, அப்பா மேல கோபமா வருதா, இனி அப்பா திட்ட மாட்டேன், ஆனா நீ அம்மாவை படுத்தாம சமத்தா பாட்டிக்கிட்ட இரு என்று கூறி வளர்மதியின் கையில் குழந்தையை கொடுத்தான். வளர்மதி சந்தோஷத்தில் கண்கள் கலங்க பேரனை வாங்கினார். வளர்மதி பேரனை பார்த்தவர் ஹரிஷையும் பிரணீஷையும் பார்த்து, ஹரிஷ் பிரணீஷ் இங்க பாருங்க, இவன் வலது தோள்பட்டையில ஒரு பெரிய மச்சம் இருக்கு, இது போல உங்க அப்பாவுக்கும் இருக்கும்டா, உங்க ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு கூட அந்த மாதிரி மச்சம் இருந்ததில்ல, ஆனா என் பேரனுக்கு இருக்குடா, உன் அப்பாவோட மறு உருவம் தான் என் பேரன் என்று கூறி அவனை மார்போடு அணைத்து கொண்டார். எல்லாருக்கும் எல்லோரும் அவரவர் எண்ணத்தில் மூழ்கி இருக்க பிரீத்தி மெதுவாக கண்ணை திறந்தாள். வலியில் முகம் சுருங்கி மா என்று முனகினாள். அவளின் முனகல் சத்தம் கேட்டு ஹரிஷ் அவள் அருகில் வர அவள் மெதுவாக கண் திறந்து கணவனை பார்த்தாள். ஹரிஷை பார்த்துவிட்டு எல்லோரையும் பார்த்தவள் வளர்மதி கையில் இருந்த தன் புதல்வனை பார்த்ததும் அவனை நோக்கி கைகளை நீட்டி மெதுவாக எழுந்திருக்க முயற்சி செய்தாள். வலியில் முகம் சுருக்கியவளை பார்த்த ஹரிஷ் அவளை தூக்க அவள் தோளை யாருக்கும் தெரி யாருக்கும் தெரியாமல் அவன் கைகள் விலக்கிய அவள், பரவாயில்ல, நான் நானே இருந்துக்கிறேன் என்றபடி எழ முயற்சிக்க அவளின் விலகல் இதயத்தில் ஊசியை குத்தியது போல் இருந்தது ஹரிஷுக்கு. ஆனால் யாரும் கவனிக்கவில்லை. வளர்மதி பேரனை பிரீத்தியின் கையில் கொடுத்தார். பிரீத்தியும் மகனை கையில் வாங்கியவள் அவனை தூக்கி முத்தமிட்டு விட்டு அவன் முகத்தை பார்த்தாள். அங்கு இருந்த யாரும் அவள் கண்களுக்கு தெரியவில்லை. ஏதோ தோன்ற ஹரிஷை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் கண்கள் கலங்கி விரக்தியாக நின்று இருந்தான். பிரீத்திக்கு என்னவோ போலாகிவிட்டது. ஆனாலும் கீதா சொன்ன வார்த்தைகள் அவள் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. எல்லோரும் பிரீத்தியை நலம் விசாரித்து விட்டு மெதுவாக வெளியில் செல்ல ஹரிஷும் பிரீத்தியும் தனியே தனித்து விடப்பட்டனர். ஹரிஷ் அசையாமல் நிற்க பிரீத்தி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். கொஞ்ச நேரம் பார்வைகள் விலகாமல் இருக்க ஹரிஷ் தன் பாக்கெட்டிலிருந்து மெதுவாக பிரீத்தியின் மொபைலை எடுத்து நீட்டினான். அதை பார்த்த பிரீத்தி ஒரு நிமிடம் சிலையாகி, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா என்று கேட்க ஹரிஷ் ஆமாம் என்பது போல் தலையசைத்தான். கண்களில் கண்ணீர் நிறைந்தது. பிரீத்தியிடம், மன்னிப்பியா ரிது? நான் உன்னை நம்பாம போனதுக்கு எல்லாத்துக்கும் என்ன மன்னிப்பியா ரிது? பிரீத்தி, இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம் ஹரிஷ்? என் உணர்வுகளை எல்லாம் மொத்தமா கொன்னு புதைச்சிட்டீங்களே. அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியாவது என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டு இருக்கலாமே, அதுவும் இல்ல. குறைஞ்சபட்சம் என்ன உடலால் வதைக்காம இருந்திருக்கலாமே, அதுவும் இல்ல. உங்களோட ஒவ்வொரு இரவுக்கும் ஒரு விலங்குகளை போல என்ன நடத்தினீங்களே. உங்க மாமா மகன் சொன்னது போல பணம் வாங்காத விபச்சாரி. எங்க ஹரிஷ், போதும் ரிது, என் காதலை கொச்சப்படுத்தாத. எனக்கு உன் மேல கோபம் இருந்தாலும் உன் மேல இருந்த காதல் ஒரு நாளும் குறைஞ்சது இல்ல. காதல் எது ஹரிஷ் காதல்? உடல் தேவைக்காக மட்டும் என்கிட்ட வந்தீங்களே. அந்த கீதா சொன்னது போல உங்க தேவை முடிஞ்சதும் உங்க அறைக்கு போயிருவீங்களே, இதற்கு பெயர் காதலா? டாக்டர் நான் கர்ப்பமா இருக்கும் போது சேரக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாங்க. அது எனக்கும் என் குழந்தைக்கும் ஆபத்துன்னு சொல்லி இருந்தாங்க. அது அது எனக்கு குழந்தைக்கும் ஆபத்துன்னு தெரிஞ்சும் என்ன அணுகுனீங்களே, அதுக்கு பேர் காதலா? கேவலம். இந்த உடம்புக்காக என் உயிரையும் கழுத்துல கொள்ளாம என்னோட சேர்ந்தீங்களே, அதன் பிறகு என் நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சிங்களா என்று பேசிக்கொண்டே போக ஹரிஷ் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து விட்டான். பிரீத்தி நிற்காமல், நான் வந்த பிறகுதான் உங்க குடும்ப நிம்மதி போயிடுச்சு, இன்னும் என்னை ஏன் தேடுறீங்க? ஒருவேளை இந்த உடம்புக்காகத்தானோ? இருக்காது, நான் தான் இப்போ பிள்ளை பெத்துட்டேனே, இன்னையும் என் உடம்பு உங்களுக்கு உபயோகப்படாது, வேற எதுக்காக என்ன தேடுறீங்க என்று கத்தினாள். அவள் கத்துவதை பார்த்தவன், வேணாம் ரிது, கத்தாத, உனக்கு உடம்பு சரியில்லை, என்னால மறுபடியும் உனக்கு வேதனை வேண்டாம், எதுவானாலும் அப்புறம் பேசிக்கலாம் என்று கூற, ஏன் ஹரிஷ் செஞ்ச தப்பு உள்ள குத்துதான் உண்மை, கசக்கத்தான் செய்யும். ஆனா இது எனக்கான நேரம் ஹரிஷ். உடல் சுகத்துக்காக காதல் என்ற வார்த்தை கூறி என்னை ஏமாத்துனீங்க, உங்க தேவைக்காக என்னை வச்சிருந்தீங்க என்ற மத்தபடி உங்களுக்கு என் மேல கோபம்னா என்னை தொடாம விலகி இல்லவா இருந்திருக்கணும். நீங்க அதை செஞ்சிருந்தா உங்க மேல இருந்த காதல் செத்திருக்காது. இதோ இவனை பார்க்கும் போதெல்லாம் உங்க உடல் சுகத்துக்காக பிறந்தவன்னு தோணுது. போதும் பிருத்விகா என்று ஹரிஷ் கர்ஜிக்க பிருத்விகா அதிர்ந்து விழித்தாள். ஹரிஷ், என்னடி விட்டா பேசிட்டே போற? உடல் சுகம் உடல் சுகம்னு சொல்ற, உன்னை தேடினேன் தான், ஆனா அது நீ சொன்ன மாதிரி உடல் சுகம் இல்ல. உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாம உன்னை சேர்ந்த என் காதல் வார்த்தையால உணர்த்தியதை விட என் செய்கையினால உனக்கு உதர் உணர்த்தி இருக்கேன். என் கோபதாபங்களை உன்கிட்ட காமிக்காம வேற யார்கிட்டடி காமிக்கிறது? ஒவ்வொரு இரவிலும் உன்னை விட்டு விலகி செல்ல காரணம் அங்கேயே இருந்தா உன்னை மேலும் கஷ்டப்படுத்தி விடுவேன்னு பயம்தான். டாக்டர் சொல்லியது எனக்கும் நினைவுல இருந்துச்சு. அந்த ஒரு நாளை தவிர இந்த பத்து மாசத்துல என்னைக்காவது உன்னை தொட்டேனா? அன்னைக்கு ஏதோ என் நேரம் எதை பத்தியோ பேச வந்தவன் நிலம் தடுமாறிட்டேன். ஆனாலும் இரவெல்லாம் உனக்கு ஏதாவது பண்ணுதானே எத்தனை முறை எழுந்து பார்த்தேன்னு உனக்கு எங்க தெரிய போகுது? என் மகனை பார்த்து உடல் சுகத்துக்கு பிறந்தவன்னு சொல்ல உனக்கு எப்படி நீ மனசு வந்துச்சு? என் மனதில் இருந்த தூய்மையான காதலுக்கு பிறந்தவண்டி என் மகன். எத்தனை எத்தனை கேவலமா வேணாலும் நினைச்சுக்கோ என்ன.
அதை நான் செஞ்ச தப்புக்கு தண்டனையா ஏத்துக்கிறேன். ஆனா என் மகனோட பிறப்ப கொச்சப்படுத்தாத. உன்னை தவிர வேற யாரையாவது யாராவது இந்த வார்த்தைய சொல்லி இருந்தா அவங்க இந்நேரம் செத்து இருப்பாங்க. என் கையாலேயே கொன்னு இருப்பேன். அந்த கீதா எது வேணாம்னு சொல்லலாம், உனக்கு அப்படி எப்படி தோணலாம்? ஆனா ஒன்ன மட்டும் நினைவுல வச்சுக்கோ, உன்கிட்ட கொண்ட என் காதல் என்னைக்குமே மாறாது. எப்போ உடல் சுகத்துக்காக உன்னை தொட்டேன்னு சொன்னையோ அப்பவே நான் செத்துட்டேன்டி. இனியும் உன்னை தொடமாட்டேன். அது எனக்கும் தண்டனை தான் செஞ்ச தவறுகளுக்கு. ஆனா உன்னை என் கண்ணுல கண்ணால ஆனா உன்னை என் கண்ணை போல பாத்துக்குவேன் என்றவன் வேகமாக வெளியே சென்றான். பிரீத்திக்குத்தான் அவன் பேசியது மண்டையில் ஆணி அடித்தாற் போல் இருந்தது. அவள் பேசிய வார்த்தைகளின் தீவிரமும் புரிந்தது. என்ன மாதிரியான வார்த்தைகளை பேசிவிட்டேன் என்று மனம் நொந்தாள். பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற முடியாது. ஆனால் என் காதல் அவரை மாற்றும் அல்லவா? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.